ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கே காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கறேன்னா, ஆதிரா பாப்பாவுக்கு வந்து கன்னத்தில் வந்து ஒரு வெள்ளையாக அது வந்து கீரிப்பூச்சி மாதிரியே இருக்குது. கீரிப்பூச்சி மருந்து ஊற்றுனோம், கேட்கல. அதனால் வந்து அங்கே பனைமரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த பனைமரத்தில் இருக்கிற நீரை கொட்டி வச்சா சரியாக போயிருன்னு சொன்னாங்க. அதனால் வந்து அந்த பனைமர நீர் கொட்டி வைக்கிறதுக்காக பாப்பாவை கூட்டிகிட்டு நாங்கள் போயிட்டுருக்குறோம். பார்க்கலாம் அங்கே போய். இங்கே பாருங்க, நம்ம மாடு பாருங்க எப்படி நம்மளை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. பிள்ளை மேய்வனுங்க, ஆனால் நம்மளே வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேளாங்கோட இல்லை எங்கேயுமே. நாங்களே எல்லா பக்கமும் தொலைவி பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கேளாங்கோட இல்லை எங்கள் காட்டில் இன்னைக்கு. இங்கே பாருங்க, முழுசாக சோளந்த சோளக்காடு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு கேளை ஒரு லக்கரி ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா சோளம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வளருது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக பூடாக இருக்குது. இப்படி ஓரமாக போய்தான் போகணும். எல்லாம் சோளம் விதைச்சிட்டாங்க. பாருங்க, இங்கே தான் அம்மா வந்து கொட்டுறாங்க.
தண்ணி தண்ணியா வரல.
தொடா சாமி.
அவ செவடி சத்தம் போடுறா பாரு.
இங்கே பாருங்க, காடு ஃபுல்லாக பிள்ளை பாருங்க, பயக்காடாட்டு இருக்குது பார்க்கறதுக்கே. அழகா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் கட்டணும்.
ம்
வை.
ம்.